திருவாரூர் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் கார்த்திகை கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு சிவபெருமான் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி கார்த்திகை மாதத்தின் கடைசி சோமவாரத்தையொட்டி திருவாரூரில் உள்ள சிவபெருமான் அருள் பாலிக்கும் முக்கிய ஸ்தலங்களில் ஒன்றான ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் சிவபெருமான் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சிவபெருமான் திருமேனி சந்தனக்காப்பால் அலங்காரம் செய்யப்பட்டும் வண்ண வண்ண மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி கோஷங்களை எழுப்பி ஸ்ரீ கைலாசநாதரை வழிபட்டனர்.